Welcome to Annam Kai Vannam. இன்றைக்கி Akkaravadisal எப்படி செய்யலாங்கிறது தான் வீடியோவாக எடுத்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
சமையல் எதுவாக இருந்தாலும் அதில் அன்பும் ஆரோக்கியமும் கலந்திருக்கட்டும். Akkaravadisal செய்கிறதுக்கு பச்சரிசி 1 கப் எடுத்துக்கிறணும். பாசிப்பருப்பு அரை கப், நெய் அரிசி எடுக்கிற அதே அளவுக்கு நெய் எடுத்துக்கிறணும். அப்புறம் முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம் நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கிறலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர், வெல்லம் 100 கிராம் அரிசி போட்டால் 200 கிராம் வெல்லம் போடணும். நெய்யும் வெல்லமும் தான் ஜாஸ்தியாக இருக்கணும். இப்போ நம்ம அது தேவையான அளவெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பாலில் தான் பச்சரிசியை வேக வைக்கணும். அரிசியை களைஞ்சிட்டு நமக்கு தேவையான அளவு பால் ஊற்றணும். பால் வந்து நம்ம இதில் 3 கப்பு ஊற்றிருக்கேன். நீங்கள் பால் 1 கப்பு ஊற்றினா கொஞ்சமாக நம்ம தண்ணி கூட கலந்துக்கிறலாம். நான் பாலாகவே ஊற்றிருக்கேன். 1 கப் அரிசிக்கு 3 கப்பு பால் வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இல்லை கொஞ்சமாக உப்பு போட்டு கலக்கி குக்கரில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. நம்ம கரண்டியை வச்சு நல்லா மதிச்சு விடணும். அப்போ தான் நல்லா குழைவாக இருக்கும். Akkaravadisal நம்மளுக்கு கையில் எடுக்கும்போதே அப்படி குழைவாக கையை விட்டு நழுவுற மாதிரி குழு குழுன்னு இருக்கணும். இப்போ வெல்லத்தை பாகு காய்ச்சி அதில் ஊற்றிக்கிறலாம். இப்போ இதை நல்லா சூட்டோடையே நம்ம கிண்டி விட்டுக்கிறணும். இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக நெய்யை ஊற்றிக்கிறலாம். நெய்யை ஊற்றி நல்லா கிண்டிட்டு மீதமுள்ள நெய்யிலையும் நம்ம கிறிஸ்மஸ் பழம், முந்திரி பருப்பை வறுத்து இந்த அக்கார வடிசல்லே நம்ம சேர்த்துக்கிறணும். முந்திரி பருப்பும் கிறிஸ்மஸும் வறுத்தாச்சு. இந்த நெய்யவுமே சேர்த்து நம்ம அந்த அக்கார வடிசல்லில் ஊற்றிக்கிறணும். இப்போ முந்திரி பருப்பு கிறிஸ்மஸும் சேர்த்து இதை நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கிறலாம். இந்த அக்கார வடிசல் கூடார வெள்ளி அன்னைக்கு பிரசாதமாக நம்ம செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டு சாப்பிடணும். இந்த அக்கார வடிசல் நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு கையில் நெய் வழிஞ்சு ஓடணும். அந்த நெய் நம்மளுக்கு முழங்கை வரையும் வரணுங்கிறதே அந்த பாட்டில் பாடியிருப்பாங்க.
கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்ற பாடலை பாடி இந்த அக்கார வடிசலை நம்ம பெருமாளுக்கு நைவேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்டு பிரசாதத்தை எடுத்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்துக்கலாம்.
இந்த அக்கார வடிசலுக்கு தேங்காயமும் பாலாக புழிஞ்சு இதில் சேர்த்துக்கிறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.